ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு டீ டைமுக்கு நான் என்ன வாங்கியிருக்கிறேன்னு பார்த்துடலாமா? வாங்க பார்க்கலாம். வளமையாக நான் வீட்டில் தான் செய்கிறேன் நான் நண்பர்களே. இன்றைக்கு நான் எதுவும் செய்யலை. ஏன்னு சொல்லுங்க, இன்றைக்கு வெளியில் போயிருந்த ஒரு அலுவலா வார வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொச்சி கடையில் லக்வின் ஒரு வடை கடை இருக்குது. உங்களுக்கு தெரியும், நான் டெய்லி போட்டிருக்கிறேன். அந்த கடை பார்த்தீங்கன்னு சொன்னால் கொஞ்ச நாளாக பூட்டி இருந்துச்சு நண்பர்களே. இன்றைக்கு நான் வரும்போது திறந்து இருந்துச்சு. உடனே ஆட்டோவை நிப்பாட்டி இறங்கியாச்சு. நான் கேட்டேன், முட்டை ரோல் இருக்காண்டோ அக்கா இருக்கு, சுடச்சுட போட்டு தருவா உங்களுக்கு, போட்டது இருக்கு, அது வேணுமான்னு கேட்டார். நான் சொன்னேன், எனக்கு அது வேணாம், சுடச்சுட போட்டு தாங்கன்னு சொல்லி உடனே கண்ணுக்கு முன்னாலேயே சுடச்சுட பொரிச்சு தந்தார் நண்பர்களே. பார்த்தீங்களா, வாங்கி கொண்டு வந்தாச்சு. வாங்கி கொண்டு வந்து எங்களோட சோபா சோஸ் கோப்பி பவுடரில் சூப்பராக ஒரு கோப்பியை நல்லா இழுத்து ஆற்றி போட்டு இங்கால ஒரு கப் எடுத்து அதில் கொஞ்சமாக தக்காளி சோஸை விட்டுட்டு இந்த முட்டை ரோலை தொட்டு தொட்டு சாப்பிட்டு இந்த கோப்பியை குடிக்க எப்படி இருக்கும்னு சொல்கிறீங்க. சும்மா அடி தூள் செம்ம டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு தெரியுமா நண்பர்களே. காலம்பு சாப்பாடு சாப்பிட்டு மத்தியான சாப்பாடு சாப்பிட்டு பின்னேரத்தில் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு ஒரு கள்ள பசி கண்டிப்பாக வரும். முன்னாடியெல்லாம் நான் அடிக்கடி செய்கிறேன், நான் இப்போ கொஞ்ச நாளாக செய்கிறேன்னு சொல்லுங்க. என்ன சாப்பாடுகளை கொஞ்சம் குறைக்கணும்னு நான் செய்யறதில்லை. ஆனாலும் இருந்துட்டு எப்பாலும் சாப்பிடலாம் இல்லையா? அதோட இன்றைக்கு வாங்கியாச்சு. நல்ல செமையாக தான் இருந்துச்சு. நீங்களும் போய் வாங்கி பாருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப்.